யாருப்பா அது? அம்மா அம்மானு எலி வெங்கலம் எலி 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 வெங்கலம் முட்டுற மாதிரி முட்டுறாங்க.
எல்லாத்தையும் சேர்ந்து உழைக்கிறோமா இருங்க. எங்கேயோ என் தாயினுடைய குரல் கேட்டது.
தம்பி தம்பி நீ யாருப்பா?
நண்பா, அண்ணா, என்ன யாரும் தெரியல.
நீ யாரு? தெரிஞ்சா கேப்பணும்.
இந்த மாற்றுதாங்க பெரியவர்களும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம் இனமான சொந்தங்கள் இன்றிரவு இந்த வடக்கே பிறந்த வடபத்திரவாளியம்மனுக்காக வேண்டி இந்த புண்ணிய சரித்திரத்தை நிலைநாட்டி கொடுத்த அருமை புண்ணியவா தனக்கு ஒரு குழந்தை இருக்குமே ஆனால் இப்படி ஒரு அழகிய சதுராட்டி நாட்கள் சொல்லி குழந்தைக்காக வைத்த வேண்டுதல யாரே?
ஆ சொந்தங்கள் ஆமா வேண்டுதல
சித்தையே சிவரஞ்சினுடைய மகன் அருமை தம்பி திருக்குமரன் அவர்கள் இன்றிரவு
சித்தையன் மகன். ஆ ஆமா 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 சித்தையன் சிவரஞ்சினி திருக்குமரன்
என்ன சித்தியனார் ஈண்டெடுத்த சித்தையன் சிவரஞ்சினி ஈண்டெடுத்த திருக்குமரனுக்காக வேண்டி இன்றிரவு இந்த புண்ணிய சரித்திர நிலைநாட்டு கொடுத்த அவங்க குடும்பம்
திருக்குமரன் வேண்டி போடு போடு
போடுமா போடுமா. அப்படி ஆண் போன பக்கம் அரசு மாட்டி பெண் போன பக்கம் பெற்று பெருகி அவங்க கூட்டம் கொலையாம கொண்டு போவாடாம இந்த ஆதிசத்தினுடைய கிருபையால அவங்க எல்லா வளமும் பெற்று நீடூழி காலம் வரணும்.
எட்டு மணிக்கு கொண்ட பூவாடாமல் திருவிழால. ஆமாங்க ராமோ ஜெயம். மத்தளக்கார பையன் நம்ம வந்தா வைப்பான்.
என்ன பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வருகிற திங்கட்கிழமை இரவு கனவாக்காட்டிலே எழுந்தள்ளக்கூடிய ஐயனாரப்பன் கோயில் முன்பு எங்களுடைய நாடகம் நடைபெறும்.
ஆமா ஆமா ஆமாங்க. ஆ
சிரமம் வராம அன்னைக்கு எல்லாம் வந்துருங்க.
வந்து கொஞ்சம் பார்க்கலாம். ஆ ஆமா வா வா.
எதுப்பா?
கோபால் ஏற்கனவே கொடுக்குறேன்டா சம்பளம்.
ஆமா நான் ஏற்கனவே சொல்லிவிட்டோம், அதே மாதிரியே நான் கொடுத்துட்றோம். ஆ ஏங்க அப்படி இருந்தாலும் உங்க பேர் சொல்லவே இல்லையா?
ஏங்க நீ கேட்கவே இல்லையே.
நான் கேட்டேனா? நான் கேட்டேன், நீங்க காசு
நான் திருமதுரை நான்
<laughs> ஏங்க
ஏங்க
உங்களுடைய பேர் என்னங்க? சுறுசுறுப்பா வந்துருக்கீங்க.
தேன் கொடுத்த மச்சி நாடு திருமதுரை மாநகரை ஆட்சி புரிந்து வந்த ஆறாயிரம் பாண்டிய மன்னர்களுக்கு அறியாத ஒரே ஒரு பேரப்புள்ள
ஆ மச்சிநாடு பாண்டி மன்னருக்கு அதே கண்ணு.
நான் தான் அழகு புலேந்திரன்.
உங்க பேர் தான் புலேந்திரன்.
தேவலோகத்தின் அதிபதியா வாழ்ந்து வருகிறார். அவரோ தேவிய இந்திரன்.
தேவேந்திரன்.
இந்த புலோகத்துக்கு ஒரு இந்திரன் இருக்குமேனு சொல்லி எங்க அம்மா எனக்கு பையன் உலோக இந்திரா
அடா புலேந்திரா புலேந்திரா அப்படி புலேந்திரனாக இருந்தாலும்
புலேந்திரா. எங்க அம்மா தான் இந்த மதுரையை ஆட்சி புரிஞ்சிட்டு வராங்க. திருமலை மாநகரை ஆட்சி புரிந்து வரக்கூடிய ஆறாயிரம் பாண்டிய மன்னனுக்கு அரியா திருமகளாக பிறந்த அந்த அள்ளி பெற்ற தெல்ல மிருதம் இவர் தான் உலோக இந்திரன்.
அடா அம்மா அல்லி.
ஆமா,
உங்க அப்பா உங்க அப்பா உங்க அப்பா
ஆசையா இருக்குடா.
ஏங்க எங்க எதுக்கு?
ம் ஆறாயிரம் பிறந்த பஞ்சபாண்டவர்களில் இருவருக்கும் இளையோன் இருவருக்கும் மூத்தோன். ஆனால் அழகவனன் அர்ஜுனனுக்கும் அல்லி மகாராணிக்கு அழகோடு ஜனனமாகி நாம் மதுரையிலே குடிகொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
அப்பா யாருங்க? அப்பா அப்பா
கந்தப்பன் சொன்ன என்ன என்ன கிராஸ் பண்ணாத,
அப்பா யாருங்க? அப்பா யாருங்க? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்.
நீ கேட்கலாம் சொல்ல முடியாது.
அப்பல அந்த அப்புறம் கல்யாணம் பண்ணதெல்லாம் கேட்கல நானு. நீ உங்க அப்பா யாருன்னு கேட்டேன்.
முடிட்டு
நீங்களா பாட்டு ஒன்றும் பாடிலாம் சொல்ல தேவையில்ல, வாயில சொல்லுங்க நான் பாத்துக்கிறேன். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
எங்க அப்பா
ஆ அப்பா வசனத்திலே சொல்லுங்க. ஏ பாட்டு பாடுறத விட வசனம் வசனம் நல்லா இருக்குது.
அப்பதான் ஆசை.
வாங்க. அப்பா.
எங்க அப்பா தான் சொன்ன ஐவர் பஞ்ச பாடல அழகு படைத்து வர ஆனால் அழகு மன்னன் கெடியடி அர்ஜுனன், கேசவாகனன், சுவேதவாகனன், நற்குணன், பர்குணன், பார்த்திபன், வில்லாளி, விஜயன், தஜகிடி வேந்தன்.
ஆ ஜெயகிருடி வேண்டாம்.
அந்த ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனனுக்கும் இந்த அல்லி மகாராணிக்கு அழகோடு ஜனனமானவன் தான் இந்த அழகு புலிந்திரன்.
இப்ப நீ எங்க இருக்கிறீங்க?
இப்ப நான் மதுரையில இருக்கேன்.
ஏன் உங்க அப்பா எங்க இருக்கிறாரு?
எங்க அப்பா ஆமியமான காட்டுக்குள்ள இருக்காங்க.
அது ஊரே காடு தானா?
கயவனாகிய துரியன் செய்த சதியா இந்த பாரத பூமியை ஆட்சி ஆளக்கூடிய இந்த பாண்டவர்களை சூது மகடையாடி நாடு சிங்கோல் ஆளு படையலாம் அப்படிங்கி பாண்டவரை காட்டுக்கு ஓட்டி விட்டான் துரியோதனன்.
துரியோதனம் யாருங்க? உங்களுக்கு என்னங்க ஆகுது? அந்த துரியோதனம் உங்களுக்கு என்ன ஆகுது? ஏன் உங்க அப்பாவை ஒரு பகடையாடணும்? அந்த துரியோதனம் உங்களுக்கு என்ன ஆகுது? உங்க அப்பா அம்மா உங்க அப்பாவை ஏன் உங்களுக்கு சொல்லிருப்பாங்களா?
அதெல்லாம் அவங்களுக்கு கேட்கணும். என்கிட்ட சொல்லவே இல்லை யாரும்.
உங்களுக்கு என்ன அஞ்சு அஞ்சு வருஷமான்னு கேட்டேன். உங்களுக்கு என்ன அஞ்சு வருஷம் அப்ப இந்த மேட்டர்லாம் சொல்லிருப்பாங்கல்ல?
நான் வாலிபம் அடைஞ்சிட்டா யாரு?
அது எப்படி பிளாட் எங்கெங்க போடுறாங்க, என்னென்ன பண்றாங்க, அதெல்லாம் எனக்கு சின்ன திருப்பதியில சின்ன திருப்பதியில காடு கம்மி விலைக்கு விற்கிறதுன்னு தெரியுது.
பாரா, இதுவெல்லாம் அவங்களுடைய வரலாறு.
இதெல்லாம் தெரியும். ஏன் பேசிக்கிட்டு
தாயும் பிள்ளையும் தனித்து வாழ்கிறோம் மதுரை மாநகரி.
ஆ சரிங்க.
எங்க அம்மா மதுரையை ஆட்சி புரியுறாங்க.
ஆ
இதுல பெரிய ஒரு சோதனை என்னன்னா,
காலையில காய்ச்சி வாங்குறது கஷ்டம்.
ஆமா,
சோதனை காய்ச்சி தான் பிரச்சனை எனக்கு.
உனக்கு என்னடா பிரச்சனை? அந்த மொழியும் மண்டை பண்ற.
நீ தாங்க சோதனை. நீங்க ஏப்பா மதுரை மதுரை ஆளக்கூடிய அம்மா அல்லி ஒரே பையன்.
ஆமாடா, அசாபதி ஆட்சி புரியக்கூடிய ஐவர் மஞ்ச பாண்டவர்கள் காடே கதி என்று காட்டுக்குள் போயிட்டாங்க. நாடாளக்கூடிய என்னுடைய அம்மா மதுரை மாநகரி ஆட்சி புரியுறாங்க. நண்பா, எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்குடா.
ஆமாங்க இருக்குங்க.
மனதிலே களங்கம் இல்லாமல் வாழ்ந்தவன் யாரும் வரலாறு கிடையாது.
கிடையாது கிடையாது.
இவ்வளவு பெரிய மதுரையை ஆட்சி புரியக்கூடிய எங்க அம்மாவுக்கு பிள்ளையான பிறந்து விட்டு நாளை நாடாளக்கூடிய இளவரசர் என்ற நாமதேயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எல்லாமே இருக்கு, இருந்து என்ன செய்ய? நான் யாரை மனமுடித்தேன்? ஐந்து சிறு வயது அறியாத பருவத்தில் மாங்கனியை கையில கொடுத்து என்ன சிந்திதேசாதை சைந்தமணி எடுத்த அவருடைய அருமை மகளாய் வழங்க கலந்தாரியை நான் விளையாட்டு பருவத்தில் என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அடடா
அப்போ பாண்டவர்களும் துரியோதனார்களும் ஒற்றுமையா இருக்காங்க. அந்த தருணத்தில் தான் பாண்டவர்களும் துரியோதனார்களும் ஒன்று சேர்ந்து துரியன் மகள் தங்கையாய் துச்சினுடைய மகளே எனக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்தாங்க.
அடடா
நான் மனமுடித்து மதுரைக்கு அழைத்து வந்து விட்டேன். அஞ்சு வயசுல என்னடா தெரியும், ஒரு வாம் அறியாத வாழ்ந்த எங்களை நாங்கள் மதுரையிலே வாழ்ந்து கொண்டிருக்க ஒரு நாள் பகடையிலே தோல்வி அடைந்த பாண்டவர்கள் எங்க அப்பா எல்லாம் காட்டுக்கு போயிடுறாங்க.
ஆ தெரியாதுங்க.
ஒன்னாவது சூரியவனா, ரெண்டாவது ராமர் சிவனா, மூன்றாவது வருஷம் முருகுமார சிவனத்திலே குடியேறிய பின்பு இந்த துரியோதனனுக்கு அந்த பாண்டவருடைய மனைவியா விளங்கும் என் பெரிய தாய் பாஞ்சாலி மீது அல்ல எல்லை இல்லாத காதல் கொண்டு இப்படி அரச சபையிலே அவர் மண்டலத்து ராஜாக்களை அமர வைத்து துரியோதனன் ஆணையிடுகிறான்.
ஆ
அந்த பாஞ்சால மகளாகிய திரௌபதியை யார் மயிர்பிடித்து இழுத்து வந்து என் இடது துணையில உட்கார வைக்கிறீர்களோ அன்னவர்களுக்கு பாண்டவருக்கு கொடுக்க வேண்டிய பாதி நாட்டை நான் நான் தாரதம் செய்து விடுகிறேன் அப்படின்னு சொல்ல வந்தவங்க எல்லாம் தலை குனிகிறாங்க. ஏன்னா பாண்டவர் என்பவர் சாதாரணமானவர்களா? பாண்டவருடைய மனைவியை மயிர்பிடித்து வந்தா சும்மா இருப்பாங்களா?
இருப்பாங்களா?
எல்லாரும் வெக்கி வேதனை அடைந்து தலை குனிகிறாங்க. அன்னைக்கு தலை நிமிர்ந்தவன் யா யாரு?
யாருங்க?
எனக்கு மனமளித்து கொடுத்தாலும் அந்த அயோக்கியமற்றவன், என் மனைவி ஈன்றெடுத்தான சிந்துதாசாயை சேர்ந்தவன். அவன் தான் எழுந்து, மைத்துனா, நீ சொன்ன சொல் தவறாமல் பாண்டவரை சேர வேண்டிய பாதி நாட்டை எனக்கு பகிர்ந்து கொடுப்பாயானால் பாஞ்சால மகளை நான் மயிர்பிடித்து வளர்த்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி இவன் சபதத்தை சொல்லிட்டு மூன்றாவது மகரம் ஒரு முக பாண்டவர் குடியேறிய பாண்டவர்கள் பச்சை தலையெடுத்து பர்ணசாலை ஒன்று செய்து பாரியாளாகிய பத்தினியை பர்ணசாலையில் விட்டுட்டு நான்கு பேரும் நான்கு திசையில கனிபறிக்க போயிடுறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த பாஞ்சால மகளை அப்படியே தந்திரமா ரதத்திலே அமர வைத்து அப்படியே அழகோடு கொண்டு வந்துட்டு இருக்கான். ஆபத்தை உணர்ந்த அந்த அம்மா ஐயோ மன்னா என்று குரல் கொடுத்த உடனே ஓடி வந்த பாண்டவர்கள் சும்மா இருப்பாங்களா? அண்ணியனுடைய மனைவி கை தொட்டா அடுத்தவன் விடுவாங்களா? அடித்து அதாகம் செய்து மொட்டை அடித்து வணக்கது மேல் ஊர்வலம் விடுறாங்க.
அடடா.
இந்த சங்கதி உலகம் எல்லாம் பரவி போச்சு.
பரவாயில்ல, பரவாயில்ல இருக்குமா?
ஆமா, என் தாய் வேற, என்னுடைய பெரியம்மா வேறையா.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
அன்னைக்கு அரியா பருவமாக இருந்தாலும் கூட மனசுகளை சஞ்சலம் அடைந்து என் பாரியாளாகிய கலந்தாரி அழைத்து என்னைக்கு பாண்டால் அஸ்தாபுரத்தை ஆட்சி புரிகிறாங்களோ அன்ன வரைக்கும் உங்க தாய் வீட்டில் இருந்து சொல்லி அவளை கொண்டு போய் சிந்து தேசத்திலே விட்டுட்டு வந்தேன்.
அடடா. ஆ
இன்னைக்கு பதினோரு வருடங்கள் நிரம்பி போச்சு. இன்னைக்கு அவளும் வாலிபம் அடைஞ்சிருப்பா, நானும் வாலிபம் அடைந்து விட்டேன். அதான் சொல்லுவாங்க, பசிக்கு சாதம் இருக்கு, ஆனா உண்ணுவதற்கு நேரம் இல்லைங்க.
ஆ
நிலைமையாகி போச்சு எங்களுடைய வாழ்க்கை.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
இதை யாருக்கிட்ட போய் சொல்லியல?
என்னங்க பண்றது?
என்னைக்கு அஸ்தாபுரத்தி பெரியப்பா தர்மராஜன் வந்து ஆட்சி புரிகிறாரோ அன்னைக்கு என் பாரியாளுக்கு விடுதலை கிடைக்கும். அன்னைக்குதான் மதுரைக்கு அழைத்து வந்து நாங்க சந்தோஷமா வாழ போகிறோம். இதைதான் நான் சொல்ல வந்தேன்.
ஆ ஆகட்டுங்க.
ஆமா, அம்மா காட்டுக்கு வேட்டைக்கு போனா ஆறு மாசம் ஆகுமே வீடு வர.
ஆமாங்க, எங்க அம்மா தாங்க சத்தம் போட்டுட்டு வந்துச்சு, என் பையனை எங்கேயோ காணும் காணுன்னுட்டு.
ஆமாடா, நானும் அந்த ரதத்தினுடைய சத்தத்தை கேட்டுதான் ஓடி வந்தேன்.
ஆமாங்க. ஆ விடாத, அதுதான் அவங்க அம்மா கேட்டாதான் தெரியும்.
ஏன் அம்மா உடனே வந்துட்டாங்க? இருக்கா
பெருக்காங்கல்ல, அது பாரு, இன்னுமா பாரு பெருக்காங்கறீங்க.
நீ தானே சொன்ன ஓடியா?
ஏதோ பெருக்கா பிடிக்கா கறி கொண்டு வந்து தந்துடுறாங்கல்ல.
இல்லடா, வேட்டைக்கு போனவங்க கொண்டுட்டு வருவாங்கல்ல.
அம்மாங்க வருதுங்க, உங்ககிட்ட தான் தேடிட்டு போனுச்சு. நீங்க இந்த மூணாவது ரூம்ல இருந்து வந்திருப்பீங்க, அம்மா ஒன்னாவது ரூம்ல பூந்துச்சு போய் பாருங்க.
ஆமா, இவ்வளவு வேகமா அம்மா வந்ததே இல்லையே.
நானே தான் கேட்டேன், நான் ஒண்ணுகிட்ட சொல்ல மாட்டேனா, நீ யாரா நீ அப்படின்னு சொல்லி உங்களையே தான் பார்க்கணும், ஒண்ணுகிட்ட தான் சொல்லணும்னு அதான்
எங்க இருக்காங்க? ஏதாவது சொன்னாங்களா?
சொன்னாங்க, உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க.
ஓடி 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 ஓடி. அம்மா.